தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே நாம் காபோன் தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். இந்த காபோன் தேசமானது மேற்கு மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் லிப்ரவில். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இங்குள்ள மக்கள் சுமார் எண்பது சதவீதத்துக்கு மேலானவர்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறார்கள். பத்து சதவீதத்துக்கு மேலானவர்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறார்கள். இவர்களுடைய ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் ரெண்டரை கோடிக்கு அதிகமாக இருக்கிற மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தேசமானது ஒன்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவை ஐம்பது துறைகளாக பிரிக்கப்பட்டு தேசம் காணப்படுகிறது. இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாகவும் இத்தேசம் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளரும்படியாகவும் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி காபோன் தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. காபோன் தேசத்துக்காக நாங்கள் தெய்வ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இங்குள்ள மக்களை கர்த்தர் நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிறேன். சுமார் இரண்டரை கோடிக்கு அதிகமாயிருக்கிற மக்களை கொண்டிருக்கிற இந்த தேசமானது தேவனை அறியட்டும் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளே வளரட்டும் ஆண்டவரே, சாட்சியுள்ளவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்படட்டும். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுங்க. ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஜெபித்து கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே இவர்கள் புதுப்பிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்துல அமைதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துல இருக்கிற சிறு பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிங்க. அவர்கள் மத்தியிலே ஊழியங்கள் நடைபெற ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இங்குள்ள வாலிபர்கள் தேவனை பற்றி கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தாவே, இந்த நாளிலே இந்த காபோன் தேசத்தை கர்த்தர் நினைவு கூர்ந்து இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்திலே ஆண்டவரே எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒருவராவது கெட்டு போக கூடாது சுவாமி. ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்பை ருசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.